நண்பர்களே, இலஞ்சியில் வீட்டு மனை தேடிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னா நீங்கள் பார்க்க வேண்டிய கட்டண வழி தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நாம நிற்கிறது இலஞ்சி பஜார், இலஞ்சி ஊருக்குள்ளே நிற்கிறாங்க. இங்கே ஒரு DTCP approved plot 3 cent plot ஒன்று விற்பனைக்கு இருக்குது. 3 சென்ட் தான். சென்ட்டுக்கு வெறும் 6.5 லட்சம் கேட்காங்க. இந்த இலஞ்சி ஊருக்குள்ளே இடத்தோட விலையை விசாரிச்சு பாருங்கள். நார்மலாக ஒரு 10 அடி பாதை 8 அடி பாதை இருக்கக்கூடிய இடத்துல 8 லட்சம் 10 லட்சம் சொல்கிறாங்க. நான் டிடிசிபி அப்ரூவ்டோட ரொம்ப கம்மியான ரேட்டு தான் சொல்கிறேன். அது 3 சென்ட் பிளாட், ஒரு காம்பேக்டாக ஒரு சின்ன ஃபேமிலிக்கு அழகாக வீடு கட்டுறதுக்கான சூப்பரான பிளாட். இந்த மாதிரி பஜாரை சுற்றி கடையில் இருக்கக்கூடிய ஏரியாவில் இருக்குது. ஒரு வீட்டு மனை தான். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாங்க, அந்த இடத்த கொண்டு போய் உங்களுக்கு முதல்ல இடத்த கொண்டு நேரில் காமிச்சிருந்தேன், அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். நிற்கிற இந்த இடத்துல தாங்க அந்த DTCP approved plot 3 cent இருக்குது. 24 அடி வழிபாதையோட DTCP approved plot போட்டு விற்றுருக்காங்க. இது எல்லாமே 3 3 சென்ட் பிளாட்டுங்க. ஃபுல்லாக உங்களுக்கு அங்கே வரைக்கும் வீடுகள் வச்சு பாருங்கள். இந்த இடத்துக்கு பின்னாடி சைடில் வீடுகள் இருக்குது. இதுக்கு ஆப்போசிட்டில் பின்னாடி வீடுகள் இருக்குது. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம். இலஞ்சி ஊருக்குள்ளே 10 அடி பாதையில் என்ன ரேட்டு சொல்கிறாலும் உங்களுக்கு தெரியும். டிடிசிபி அப்ரூவ்டு ரெரா அப்ரூவ்டோட சொல்லியிருக்கேன். லேண்டு பர்ச்சேஸுக்கே லோன் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கால் பண்ணுங்கள். இலஞ்சி ஊருக்குள்ள தான் வீடை கட்டியிருக்கணும், டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டாக இருந்தால் லோன் கிடைக்கும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கான பிளாட்டை கொண்டு வந்து காமிக்கிறேன். பிடிச்சா இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஊருக்குள்ளே முதல்ல இடத்தோட விலையை விசாரிங்க. விசாரிச்சுட்டு நான் சொல்கிற விலை கரெக்டானு தெரிஞ்சால் மட்டும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணால் போதும்.